இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் டேஸ்ட்டாக chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பில் நான் வானல் வச்சுட்டேன். வானல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப கம்மியான எண்ணெய் தான் இதுக்கு செலவாகும். இங்கே பாருங்கள், நான் ஊற்றிருக்கிற எண்ணெயே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த அளவுக்கு தான் இது நான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 5-6 பல் பூண்டும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு சில chutney வந்து வதக்கி அரைப்போம், ஒரு சிலது வந்து வதக்காமல் அரைப்போம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் வரும். நான் வந்துட்டு இப்போ 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போது காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கினதும் ஒரு 2-3 பல் தேங்காய் வந்து நல்லா இது எடுத்து கீனி போட்டுட்டு நான் வந்துட்டு அடுத்து ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இது நல்லா வதக்கின பிறகு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையே லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை முன்னாடியே போட்டுட்டோம்னா அது வந்துட்டு கொஞ்சம் கருகுன மாதிரி இருக்கும். அது அப்புறம் chutney அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ வந்துட்டு பொட்டுக்கடலையே நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ ஃபேனில் ஆற வச்சுக்கலாம். ஃபேனில் ஆற வச்சுட்டு எப்பொழுதுமே வந்துட்டு நம்ம வந்து chutney அரைக்கிறோம்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அப்படியே வதக்கணும், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சுற்றணும் அப்படின்னு சுற்றக்கூடாது, அது நல்லா இருக்காது. இப்போ ஃபஸ்ட்டு மிளகாவையும் உப்பையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போது தனியாக அரைக்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து கலர் கிடைக்கும். ரெண்டாவது வந்துட்டு காரம் நம்ம வந்து சேர்க்கும் பொழுது இந்த தனியாக கொஞ்சம் தனியாக இப்படி ஊற்றி வச்சுட்டு தேவைன்னா காரம் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம அப்படியே கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். கலர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வழக்கம் போல் நம்ம எப்படி தாளிப்போமோ அதே தாளி போட்டுக்க வேண்டியதான். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துட்டு சட்னியில் சேர்த்துக்கணும் தான். நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி சட்னியை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சிங்கன்னா உங்கள் சட்னியோட டேஸ்ட்டே போயிடும். ஒரு டைம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கொதிக்க வைக்காமல் சட்னியை வந்து செய்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப மெனக்கட்டு செய்யக்கூடிய வேலையெல்லாம் கிடையாது, நினச்ச நேரத்தில் செய்யக்கூடியது தான். அதனால் செஞ்சு பாருங்கள். இது வந்து செய்கிறது மட்டும் ஈஸி இல்லை, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.